சேகரனின் அன்பான வணக்கங்கள். இந்த இனிமையான நேரத்தில் சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே உடைய காலரை தூக்கி விட்டுக்கோங்க. மதிக்கப்படக்கூடியவர்கள், மதிக்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசியில் பிறந்தவங்க. அங்கே மக நட்சத்திரம் இருக்கிறது, பூரம் இருக்கிறது, உத்திரம் இருக்கிறது. என்னையா சிம்ம ராசிக்காரங்க காலரை தூக்கி விட்டுக்கணும்? சிம்மத்தில் என்ன இருக்கு கேட்கலாம் இல்லையா? அங்கே மக நட்சத்திரம் இருக்குங்க. மக நட்சத்திரத்தினுடைய தன்மையை நினைச்சோன்னா அவ்வளவு சிறப்பானது மகம். சாதாரண நட்சத்திரம் அல்ல. மக நட்சத்திரத்துடைய உருவமே பல்லாக்குங்கிறான். பல்லாக்கு கூடையில பவனி வரும் ராசாத்தி. அப்ப சிம்மத்துல பிறந்தவங்க பல்லாக்குல போகக்கூடிய தரம் பெற்றவங்க, உலகம் மதிக்கக்கூடிய அளவுக்கு வாழக்கூடியவங்க, பெரும் செல்வந்தர்கள், ஆளுமை நிறைந்தவர்கள். அந்த ஆற்றல் உங்களுக்கு உண்டு. மக நட்சத்திரத்துடைய உருவமே பல்லாக்குங்கிறான். மகம் நட்சத்திரத்துடைய அதிபதி கேது. இந்த நட்சத்திரத்துல அதிதேவதையே அதுக்கு சுக்கிரங்கிறான். ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு அதிதேவதையே சுக்கிரன் போய் சொல்லிட்டாங்க. மக நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை கேது என்பதால் கேது காரக சம்பந்தமான மந்திர பிரவேசம், வாஸ்து சாந்தி, நவக்கிரக சாந்தி பிரதிஷ்டை பண்றது மக நட்சத்திரத்துக்கு உள்ள நாளில் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. நீங்க மக நட்சத்திரத்தை நம்ம சாதாரணமாக நினைச்சிட முடியாது. சிம்மராசியில் ஒருத்தர் பிறக்கிறாரு, வாழ்ந்திருக்காரு அப்படின்னா தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. மதிக்க நீங்க எடுத்துக்காட்டுக்கு நம்ம முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட சொல்லலாம். என்ன அதுல ஒரு விஷயம், இந்த சிம்மம் காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், அதற்கு காரக கிரகம் என்பது சூரியன். சூரியன் இயங்காமல் இயக்காமல் எந்த இடமும் இயங்காது. அப்போ இந்த 5ஆம் இடத்தை தான் குலதெய்வம்னு சொன்னாங்க, குழந்தைன்னு சொன்னாங்க, பூர்வ புண்ணியம்னு சொன்னாங்க. இது எல்லாமே சிம்மத்துல தானே இருக்கு. நம்முடைய பூர்வ புண்ணியம் நல்லா இல்லைன்னா, நமக்கு பிறந்த குழந்தைகள் நல்லா இல்லைன்னா, நம்ம குடும்பம் சிறப்பா இல்லைன்னா வாழ்க்கையில ஏது மகிழ்ச்சி? புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க மக நட்சத்திரம் சிம்மத்துல பிறந்தாங்க. பல்லாக்குன்றதுக்கு அதுங்களே ஒரு எடுத்துக்காட்டு. எவ்வளவு பெரிய ஆளுமை. ஆனா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அந்த நட்சத்திரத்துல கிரகங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு பித்திருக்கள் தோஷம் இருக்கிறது அப்படின்னு ஒண்ணு சொல்லப்படுது.
அவர்களுடைய பூர்வ புண்ணியத்தில், அவங்க பூர்வ ஜென்மத்தில், அவங்க தாத்தா பாட்டி காலங்களில், அவங்க அப்பாவோட அப்பா காலங்களில் அவர்கள் எல்லாம் தன்னோட சூழ்நிலையில வருந்தத்தக்க விஷயத்தை பெற்றவர்கள். 2 கணவன் இருக்கலாம் அல்லது 2 மனைவி இருக்கலாம். அந்த பித்ருக்கள் தோஷம் உள்ள அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால இதுல என்ன பாதிப்பு வருது அப்படின்னா, மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அவங்களுக்கு வாழ்க்கை என்ற விஷயம் போராட்டமாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கை என்ற விஷயம் சிறப்பாக அமையாமல் போகிறது. நீங்க எல்லா ஆளுமையும் இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் அது கேது. கேதுனால நம்ம சாமியார் தான் குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில பெரிய உயர்ந்த நிலைக்கு போயிடுவாங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அப்படின்னு ஒரு பெரிய நிலைக்கு போறாங்க. புகழுடைய உச்சிக்கே போயிடுறாங்க. வாழ்க்கை என்பதுல பிரச்சனைகள் இருக்கு. அது சூரியனுடைய நட்சத்திரம் என்பதனால, அந்த சூரியனுடைய வீடு என்பதனால அந்த ஆளுமை திறனும் அவர்களால் இறங்கி போக முடியாத நிலையும் அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதில் பிரச்சனையை கொடுத்துருது. இன்னும் பாருங்கன்னா, ஆண்களுடைய விந்தணுக்களை குறிக்கக்கூடியது இந்த மக நட்சத்திரம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குங்க. குரு உபதேசம் செய்யக்கூடியதற்கும் தெய்வ வழிபாடுகளுக்கும் ஏற்ற நட்சத்திரம் இது. பொதுவா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு செய்து கொண்டே வந்தால் இவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மக நட்சத்திரத்தினுடைய வசிப்பிடமே நெற்கதிர் அப்படிம்பாங்க. அப்ப நெல்லை விதைக்கவும் கதிரை அறுக்கவும் தானியங்கள் வாங்குவதற்கும் உகந்த நாளா இந்த மக நட்சத்திரத்தை சொல்றாங்க. மக நட்சத்திரத்துக்கு சமுத்திர நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு, வாய்க்கால் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அதே மாதிரி கிணறு, குளம், வாய்க்கால் தோன்றுவதற்கு ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக அது கருதப்படுது. கயிறு, நூல் இவைகளை குறிக்கும் கிரகம் கேது. அப்போ கேதுவு நட்சத்திரம் மகம் என்பதனால் மக நட்சத்திரத்தை அன்னைக்கு எல்லாரும் வந்து அரஞ்சான் கயிறு கட்டுவாங்க, பூநூல் போடுவாங்க. இதற்கெல்லாம் சிறந்த நாளாக இந்த மக நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். அப்ப இந்த சிம்மத்திலே தான் பூரம் இருக்கு. பூர நட்சத்திரத்தினுடைய உருவம் பார்த்தீங்கன்னா கட்டில் கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சதுரம் போன்று தோற்றமளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர நட்சத்திரத்துல சிம்ம ராசியில தான் இருக்கு. ஆனா பூர நட்சத்திரத்துடைய அதிபதி சுக்கிரன் தானே.
அதுதானே கட்டில் கால சொல்லியிருக்கு. கட்டில் தானே சுகம். அப்போ அந்த சுகபோகத்தை கொடுக்கக்கூடியது பூரம். இப்போ இந்த நட்சத்திரத்துல அதிதேவதை இந்த நட்சத்திரத்துக்கு துர்க்கை அம்மன் தான். பூர நட்சத்திரத்தினுடைய வசிப்பிடம்ங்கிறது வீடு தான். பூர நட்சத்திரத்துடைய உருவம்ங்கிறது கட்டில்கால். இதே நேரத்தில் சோபா, வீட்டுக்கு தேவையான ஒரு சொகுசான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். இப்போ இதில் பிறந்தவங்கன்னு நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஆண்டாள் சொல்லுவாங்க, பார்வதி தேவியை சொல்லுவாங்க, மதுரை மீனாட்சியை சொல்லுவாங்க. இவர்களெல்லாம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு. அப்போ அந்த நட்சத்திரம் இவர்களெல்லாம் நீங்க கணக்கு பண்ணி பாருங்களேன், ஒரு ஆளுமை நிறைந்த தெய்வங்கள். மதுரை அரசாலும் மீனாட்சின்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் பாடுறோம். அப்ப அந்த மீனத்துக்கு, அந்த சிம்மத்திற்கு உரிய அந்த அரசாட்சிங்கிற ஒரு விஷயம் வந்துருக்கு பார்த்தீங்களா? எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்து இறைவனையே திருமணம் செய்து ஆட்சி செய்தவர் மீனாட்சி. இறைவனையே திருமணம் செய்து கொண்டவர் ஆண்டாள். இறைவனையே திருமணம் செய்து கொண்டவர் பார்வதி தேவி. எவ்வளவு பெரிய விஷயம் அந்த பூர நட்சத்திரத்தில் அடங்கி இருக்கு பாருங்க. பூரம் ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம், அதுல எந்த இதுவும் இல்லை. இந்த நாள்ல பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடுகள் செஞ்சோம்னா விரும்பினதை எனக்கு, நான் விரும்பின கணவன் எனக்கு அமையணும் அப்படின்னா அந்த பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணோம்னா அந்த கணவனே கிடைப்பார் அப்படிங்கிறது தான். எல்லா சுகபோகமான வாழ்க்கையும் இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டு அப்படிங்கிறதான் அது. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனீங்கன்னா ஒரு தடவை போய் அங்குள்ள பெருமாளை சேவித்தாலும் வணங்கினாலும் நல்ல கணவன் மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த சிம்மத்துக்குள்ளே தான் உத்தர நட்சத்திரம் இருக்கு. இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய உருவம் பார்த்தீங்கன்னா அதுவும் கட்டில்கால் போல தான் இருக்கும், சிறு குச்சி போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கம்பு போன்று தோற்றம் அளிக்குதுன்னு சொல்றாங்க. உத்தர நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரியன். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையும் சூரியனே தான். உத்தர நட்சத்திரத்தினுடைய வசிப்பிடம் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் அப்படிம்பாங்க. உத்தர நட்சத்திரத்துடைய உருவம் கட்டில்கால் என்பதனால வீட்டுக்கு தேவையான கட்டில்கால், அதாவது வீட்டுக்கு தேவையான நாற்காலி, மேசை, இந்த சொகுசான பொருட்கள் எல்லாம் நம்ம வாங்கலாம். அதே மாதிரி உத்தர நட்சத்திரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுபகாரியங்கள் நடத்துறதுக்குரிய நட்சத்திரமும் சொல்லலாம். விரதம் இருந்து மாலை நேரத்தில் சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சு வந்தோம்னா ஆண்மை குறை, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன், ஆஸ்பத்திரியில் வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், குழந்தை பாக்கியத்துக்கு எனக்கு விந்தணுக்கள் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்க. ஆண்மை குறைவுள்ளவர்களுக்கு மட்டும்தான் இது. கண்டிப்பாக அது நிறைவேறும், அது சரியாக வரும், ஆண்மை குறை நீங்கும். இப்போ இந்த நட்சத்திரம் சிறு குச்சி போல தோற்றமளிக்கிறதுனால காது குத்துறதுக்கு உகந்த நாள், ஆயுதம் பயில்வதற்கு உகந்த நாள். உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு வசிப்பிடும் நீர்நிலைகள் அப்படிங்கிறதுனால குளம் கிணறு வெட்டலாம். இது ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் இணைஞ்சு லக்கணத்துக்கு கேந்திரத்துல இருந்தா அந்த ஜாதகன் கல்விகள்ல சிறந்து விளங்குவான், பட்டப்படிப்பு படிச்சிருவான். இப்போ அந்த ஜாதகன் பட்டப்படிப்பு படிச்சிருவான் மட்டும் கிடையாது, உத்திர நட்சத்திரம் நாளில் சங்கரன் கோவில் சென்று அங்குள்ள சங்கர நாராயணரை வழிபாடு செய்தாலும் ஒரு பெரிய படிப்புல ஒரு பெரிய ஒரு இடத்தை அச்சீவ் பண்ண முடியும். வேலை வாய்ப்பு, அரசு வேலை, அரசு உத்தியோகம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துரும். நீங்க சூரியனுக்கு அதிதேவதை சிவன், புதனின் அதிதேவ விஷ்ணு. இப்ப சிவனும் விஷ்ணுவும் இணைந்த அம்சம் சங்கர நாராயணர். அங்கே போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதுவும் உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம் என்ன படிக்கணும்னு நினைக்கிறோம், என்ன படிப்பு மேலே ஆர்வம் இருக்கு, கண்டிப்பாக அது நிறைவேறும். சரி, இப்போ இந்த விஷயத்துக்குள்ள நம்ம போயிட்டோம். சிம்ம ராசியில் இந்த நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டோம். சிம்ம ராசியில பிறந்தவங்க அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவிக்கு போகணும்னு நினைக்கிறோம் இல்லையா? நீங்க ஒரு பெரிய உகந்த உந்துதலான வாழ்க்கையை நீங்க உங்களுக்கு அமைச்சுக்கணும்னு நினைச்சா வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 to 7 மணிக்குள்ள சூரிய பகவானை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. நீங்க கொடுக்கும் வள்ளல், நீங்க சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்ற சிம்மராசிக்காரங்கிட்ட உங்களை போல உண்டான்னு நீங்க புகழ்ந்து பேசினீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து என்ன வேணாலும் கறந்துக்கலாம். அவர்களை இகழ்ந்து பேசினாலோ வணக்கம் வணக்கம், அவர்களை இகழ்ந்து பேசினாலோ அவர்களை தவறுதலாக பேசினாலோ சிம்மராசிக்காரங்களோட அனுதாபத்தை நீங்க பெறவே முடியாது. சிம்மத்தை பொறுத்தளவுல தனக்கிட்ட உதவின்னு வந்து அண்டி வந்து நிற்கிறவங்களுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆளுமை நிறைந்த ஒரு தலைமை பதவி, தலைமை பொறுப்பு, IAS IPS மாதிரி ஒரு பெரிய பதவிக்கு போகக்கூடியவங்க, அரசியல்ல அரசு துறையில ஒரு பெரிய பேரும் புகழும் அடையக்கூடியவங்க எப்படி விட்டுருவாங்க? இவங்களுடைய லட்சியம் என்பது என்னன்னா, தான் செய்வது தான் சரி, நம்பர் 1 தான் நம்ம வரணும். இவங்க என்ன செய்யணும் தெரியுமா? பொதுவாகவே இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த சிம்மத்தில் பிறந்தவங்க முடிந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 மணிக்கு ஒரு இலையை விரித்து கோதுமை பரப்பணும். எங்கே? சூரிய பகவான் உதிக்கிறது மாதிரி இருக்கணும். நம்ம மொட்டை மாலையில செய்யலாம், நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட வச்சு செய்யலாம். சூரியனுடைய ஒளிக்கதிர் படுற மாதிரி ஒரு இலையை விரித்து அதில் கோதுமை பரப்பி சின்ன சின்ன விளக்காக ஒரு 10 விளக்கு வைங்க. கிழக்கு முகம் பார்த்து ஏற்றி சூரிய பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நினைச்ச பதவிக்கு போகலாம், நினைச்ச படிப்பு படிக்கலாம், அரசாலும் ஆளுமை நிறைந்த வாழ்க்கை அடையலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு இதை செய்கிறோம்? இதெல்லாம் சாதாரண நினைச்சிட்டு போகிறோம். காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வதில் கவனம் செலுத்தக்கூடியவர்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. அதுலேயும் சிம்மராசியில் பிறந்தவங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.